இந்த வீடியோவில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பெற்ற சர்வதேச விருதுகள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கொஷின் இதுலேருந்து அப்கமிங் எக்ஸாமில் கண்டிப்பாக கொஷின்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஓகேவா? கொஞ்சம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சவுதி அரேபியா அரசு சார்பில் முஸ்லீம் அல்லாத தலைவர்களுக்கு வழங்கக்கூடிய ஒரு உயரிய விருதான Order of Abdul Aziz Al Saud அப்படிங்கிற விருது கொடுக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் கொடுக்கப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆப்கானிஸ்தானோட மிக உயரிய விருதான State Order of Ghazi Amir Amanullah Khan அப்படிங்கிற விருது கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே ரெண்டு விருது, ஒன்று வந்து சவுதி அரேபியா, இன்னொன்று ஆப்கானிஸ்தான். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பாலஸ்தீனத்தோட சார்பில் வெளிநாட்டு பிரமுகர்களுக்கான உயரிய விருதான Grand Collar of the State of Palestine விருது. ஓகேவா? பாலஸ்தீனத்தோட விருது கொடுக்கப்பட்டிருக்குது. அடுத்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் மாலத்தீவு அரசு சார்பில் Order of the Distinguished Rule of Nishan Izzuddin அப்படிங்கிற விருது. ஓகே, ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பாலஸ்தீன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் மால்டீவ்ஸ். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே ஐக்கிய அரபு அமீரகத்தோட உயரிய விருதான ஆர்டர் ஆஃப் சயீத் அப்படிங்கிற விருது கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே பக்ரைனோட உயரிய விருதான King Hamad Order of the Renaissance அப்படிங்கிற விருது கொடுக்கப்பட்டிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபதில் பார்த்தீங்கன்னா அமெரிக்க அரசு சார்பில் லெஜியன் ஆஃப் மெரிட் அப்படிங்கிற விருது கொடுத்துருக்காங்க. லெஜியன் ஆஃப் மெரிட். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஃபிஜி ஃபிஜியோட Companion of the Order of Fiji அப்படிங்கிற விருது. ஸோ இது வந்து மேட்சிங்ஸில் கேட்கலாம். So most of the awards பார்த்தீங்க அப்படின்னா அந்த நேமை வச்சு நம்ம ஈஸியாக மேட்ச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால அந்த நேம் இல்லாமல் சில விருது விருதுகள் எல்லாம் இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. அண்ட் இயர் ரீசெண்டாக two thousand twenty three twenty ஃபோரில் வாங்கினது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதே மாதிரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல பப்புவா நியூகினியாவோட சார்பில் Companion of the Order of Logohu அப்படிங்கிற விருது கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே எகிப்தோட ஆர்டர் ஆஃப் the Nile அப்படிங்கிற விருது கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ நைல் எகிப்தில் இருக்குது, அதை வச்சு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அதே மாதிரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலேயே லெ ஃப்ரான்ஸோட லெஜியன் ஆஃப் ஹானர் அப்படிங்கிற விருது. ஸோ இது நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க. ஓகே, நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. So France Legion of Honour. Two thousand twenty த்ரீலேயே Grand Cross of the Order of Honour அப்படிங்கிற விருது கிரீஸ் நாட்டோடது. ஓகேவா, அது கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே பலாவ் அப்படிங்கிற நாட்டோட சார்பில் பலாவ் குடியரசு எப்பக்கல் விருது அப்படிங்கிற விருது கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கொடுக்கப்பட்டிருக்குது. என்னெல்லாம் அப்படின்னா பூடான் சார்பில் Order of the Duke Caleb அப்படிங்கிற விருதும், அதே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ரஷ்யா சார்பில் ஆர்டர் ஆஃப் செயின்ட் ஆண்ட்ரூ அப்படிங்கிற விருது, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நைஜீரியாவோட Order of Niger, two thousand twenty ஃபோரில் டொமினிகாவோட டொமினிகோ அவார்ட் ஆஃப் ஹானர் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒரு லாஸ்ட்டாக வந்து டொமினிகா, கயானா, நைஜர் எல்லாம் போயிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த மூணு கண்ட்ரீஸ்க்கும் வ வரிசையாக போயிருப்பாங்க. ஓகேவா? கயானா சார்பில் ஆர்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் கயானா அப்படிங்கிற விருதும், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேயே பர்படாஸ் அப்படிங்கிற கண்ட்ரி சார்பில் Order of Freedom of Barbados அப்படிங்கிற விருதும், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேயே குவைத் சார்பில் Order of Mubarak Al Kabeer அப்படிங்கிற விருதும் வழங்கப்பட்டிருக்குது. ஓகே, ஸோ இது தவிர வேறு என்னெல்லாம் விருது? ஸோ இருபது சர்வதேச விருதுகள். ஸோ இந்த கவுண்டிங்ஸும் கேட்கலாம். இது தவிர ஐநா சுற்றுச்சூழல் துறையோட த எர்த் அப்படிங்கிற விருது, ஓகே, பில்கேட்ஸ் அறக்கட்டளையின் தூய்மை இந்தியா விருது, கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியோட சர்வதேச எரிசக்தி சுற்றுச்சூழல் விருது, சியோல் கலாச்சார அறக்கட்டளையின் சியோல் அமைதி விருது அப்படிங்கிற விருதுகள் எல்லாம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாங்கியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே அவர் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் பதவி ஏற்றதுல இருந்து இப்போ வரைக்கும் வாங்க வாங்கியிருக்கிற awards. Okay, other countries and யூஎனோடது. அதுக்கப்புறம் இந்த சியோல் அமைதி விருது கேட்கலாம். ஓகேவா? சியோல் அமைதி விருது யாருக்கு வழங்கப்பட்டுச்சு அப்படின்னா நரேந்திர மோடி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. இந்த இந்த கட்டிங் வந்து நான் உங்களுக்கு டெலிகிராமில் ஷேர் பண்ணுறேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? Thank you.